சரோ, எல்லாம் கோயில் போறதுல எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கீல்ல?
எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன் மாமா.
மறக்காத, எதையும் மறக்காத. என்னென்ன நேற்று யோசிச்சு வச்சிருந்தேன் எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி ரெடியா வை. கொஞ்ச நேரத்துல வண்டி வந்து கூப்பிடுவாங்க, கரெக்டா கிளம்பிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திசரோ. இன்னைக்கு என்னங்கன்னா இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா 5 மணி ஆச்சு. 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு கிளம்பணும். என்னங்கன்னா இன்னைக்கு வந்து இருமுடி செலுத்துறதுக்கு மேல்மருவத்தூர் கிளம்பிட்டு இருக்கோம். இன்னும் வந்து கிளம்பல, தலையெல்லாம் இன்னும் உணர வைக்கல, ட்ரெஸ் போடல. போட்டுட்டு இன்னைக்கு கிளம்பிட்டு மருவத்தூர் போகிறப்ப என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். மேல்மருவத்தூர் போயிட்டு வரேன். போடி சோமி, கையில சமக்கிறதை விட இது எவ்வளவோ மேலுங்க. தோல்ல ஒரு சிப்பா அரிசி கூட சுமந்துடலாம் மாட்டுக்கு. கையில இழுத்து ரெண்டு கையில இழுத்துக்கிட்டு வர முடியல. வெயிட்டு அந்த தேங்காய் அந்த சாப்பாடு தண்ணி பாட்டில எல்லாம் இருக்கா வெயிட் இருக்கு.
ரெண்டு பக்கமா போட்டுக்கிட்டா கொஞ்சம் வெயிட் கம்மியா இருக்கும்.
நான் கிளம்பிட்டேன். நீ மன்றம் இருக்கு, மன்றத்துக்கு நடந்து போய் அங்கதான் இருக்கு இருமுடி எல்லாம். எல்லாம் சாமிக்கு கும்பிட்டு பஸ் நிற்கும், எல்லாரும் பஸ்ல ஏறி மேல்மருவத்தூர் கிளம்பிடுவோம். வாங்க போலாம் வீடியோக்குள்ள. என்ன குளிரு
வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம்
அப்படியே போய்க்கலாம்.
அப்படியே போய்க்கலாம்.
இப்போ நாங்கள் வந்து எங்கள் ஊரில் இருக்க காளியம்மன் கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் மன்றத்துக்கு போவோம். வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இன்னும் எங்கள் குரூப்பில் எல்லாம் இன்னும் யாரும் வரல. நானும் அவரோட தங்கச்சி போயிட்டு இருக்கிறோம். தெரியும் தெரியும். நாங்கெல்லாம் இப்ப மன்றத்துக்கிட்ட வந்துட்டோம். இப்ப உள்ள போக போறோம். ஹாய். இப்ப நாங்க மன்றத்துக்கிட்ட வந்துட்டோம்.
வீடியோ தான் எடுக்கிறேன். அனுப்பிச்சுட்றேன். ஆ சரிங்க.
சூப்பரா இருக்குல்ல?
சாப்பிடுறாங்கன்னு சொல்லி செய்யறாங்க.
இப்பதான் எல்லாருமே காலையில சாப்பாடே சாப்பிடுறோம்.
இங்க வந்து ரெண்டு நாய் பார்த்துட்டே இருந்துச்சுக்கா.
சொல்றது கேளு. சாமி, நாய் வந்து நின்றுட்டு இருந்தது. சரின்னு அது கொஞ்சம் வெய்யினாரு மாமா.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கோயில்கிட்ட வந்து இறங்கிட்டோம். இறங்கி வந்து நின்றுட்டுருக்கோம் ரூமுக்காக வெயிட்டிங்கில்.
வீடியோ காலா?
இன்னும் கொஞ்சம் இன்னொன்னு வாங்கிக்கோ.
வேணாம்.
பேக்காமா ஃப்ரண்ட்காமா சொல்லிட்டு இருந்தேன். நாங்க கொஞ்சம் டீசெண்டானாலும் நிற்போம்.
இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 5 மணி. நாங்கள் இப்போ வந்து தீபம் போடுறதுக்கு புத்துக்கோயில் போகிறதுக்கு கிளம்பிட்டோம். அப்புறம் நாங்கள் வந்து புத்துக்கோயிலுக்கு ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். இப்போ நான் இந்த வழியாக நடந்து போய் தான் நாங்கள் இருமுடி செலுத்தணும். அதுக்காக நடந்து போயிட்டுருக்குறோம். கிட்ட போயிடுவோம்.
ஹாய் சொல்லிட்டு போங்க. இல்ல, உங்களை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
நிறைய சக்தியெல்லாம் நடந்து போயிட்டு இருக்காங்க.
நல்லா போஸ்ட்டுங்க, அப்பதான் நாளைக்கு யூடியூப்ல வரும்.
ஏன் ஏண்டி? அக்கா, இவங்களை நம்பி இவங்களை ஒரு சோறு திங்க முடியாது.
ஆமா.
டோக்கன் கொடுத்துருக்காங்க. இருமுடி செலுத்த நாங்கள் போயிட்டே இருக்கோம்.
எல்லாரும் கவர் ஆகணும்.
எல்லாரும் கவரமா போடும். இப்பளும் தெரியுது எங்க வீட்டுக்காரே.
ஏ எந்திரி போலாம் வீட்டுக்கு.
சொன்னவே கேட்க மாட்டேங்கிற தூக்கு குடுமிய.
என்னப்பா பொட்டு வைக்கிறியே புள்ளைக்கு?